Hi menu card family, இன்னிக்கு vlog start ஆகிறது ஒரு ப்ளசன்ட் சண்டே மார்னிங்கோட. மார்னிங் தூங்கி எழுந்து வந்ததுமே ஒரு மாதிரி நல்லா இருந்தது. பறவைங்க சத்தம். டெய்லியும் இந்த டைமுக்கு எந்திரிச்சாலும் இப்படி தான் இருக்கும்னு அம்மா சொல்லுவாங்க. இன்றைக்கு அம்மா அப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்காக சேலம் வரைக்கும் போயிருக்காங்க. நான் மட்டும் எந்திரிச்சு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் அம்மா எப்போவுமே சொல்கிறது வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதனால் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற இந்த ப்ளசன்ட் மார்னிங் அண்ட் ஒரு சண்டே விலாகை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். எங்கள் ஏரியாவில் யூஸ்வலாகவே காலையில் டைம் இப்படி தான் இருக்கும்னாலுமே சண்டே எக்ஸ்ட்ரா ஒரு அமைதி வந்து கூடிடும். ஏன்னா சுற்றி எல்லாமே அமைதியாக இருக்கும். மற்ற நாளெல்லாம் எல்லோரும் பரபரப்பாக எங்கேயாவது வெளியில் கிளம்பிட்டுருப்பாங்க. ஆட்டோ வரும், ஸ்கூல் வேனும் அந்த சைடில் வந்து போகும். ஸோ அந்த சவுண்ட் எல்லாமே கேட்கும். பட் இன்றைக்கி அதெல்லாமுமே இல்லாமல் வெறும் பறவைங்க சத்தமும் மரம் இலையெல்லாம் அசையிற சத்தம் மட்டும் கேட்டுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த சத்தத்தை நீங்களும் கேளுங்க. இப்படி ரசிச்சுட்டு இருக்கும்போது டீ இல்லைன்னா எப்படி? ஸோ அதனால் நான் இஞ்சி டீ போட வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் வாங்குறதுக்காக வெளியில் போயிருக்காரு. ஸோ அவரை வரும்போது எனக்கு மறக்காமல் உளுந்த வடை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கரெக்டாக டீ போட்டு முடிக்கிறப்போ அவர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ டீயும் உளுந்த வடையும் the best combo, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் மார்னிங் டைமில் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் அப்படியே ரசிச்சுட்டே உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தேன். மீன்வைல் அந்த டைம் வந்து husband and wife gossip time மாதிரி. எங்களுக்கு நிறையா டைம் வந்து கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரேர், அவரோட ஒர்க் நேச்சர்னால. ஸோ வந்து இந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொஞ்சம் காசிப்ஸ், அப்புறம் அவர் ஒர்க்கை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அவர் வந்து நான் போய் சிக்கனை க்ளீன் பண்ணுறேன், க்ளீன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார். அதனால் நான் அந்த கொஞ்சம் நேரம் வந்து வடையையும் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்ன ஒரு அதிசயம் ப்ளஸ் ஸ்பெஷல் அப்படின்னா, அவரோட ஒர்க் ஷெடியூல்னால எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நேரம் உட்காந்து சாப்பிட கூட கிடைக்காது. பட் இன்றைக்கி அவரே சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. லஞ்சுக்கு வந்து அவர் வந்து அவரோட பேச்சுலர் சிக்கன் ரெசிபி பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிக்கலாம், வெங்காயம் தக்காளி சட்னி வந்து பச்சையாக அரைச்சி தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை சிக்கன் ரெசிபி செஞ்சுருக்காரு. இன்றைக்கும் அவர் தான் பண்ண போகிறார், கூட ஹெல்ப் மட்டும் பண்ணுவேன். நானும் என் ஹஸ்பண்டும் இன்றைக்கி சண்டே சேர்ந்து சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னதுமே ஞாயிறு மதியம் சமையல் உனது அப்படின்னு இமேஜினேஷனுக்கு போயிடாதீங்க. அந்த சீனெல்லாம் இங்கே இல்லை.
ரெண்டு பேரும் கிச்சனில் இருந்தோன்னா இப்படி தான் இருக்கும்.
வெங்காயம் கட் பண்ணுறது ஒரு கலை.
கத்தி சரியில்லை, அதனால தான் கட் பண்ணல. அப்படி தானே?
நீ எங்கே அந்த கத்தி சரியே இல்லை, நல்லா ஷார்ப்பாக கத்தி வைக்கணும்.
நான் வந்து vlog வேறு பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து பொடி பொடியாக.
ஏய், இங்கே பொடி பொடியாக இருக்குது, இதை பாரு.
எது சரி எடுத்து காமி இப்படி கையில். இதுதான் பொடி பொடி. இது மாதிரி எல்லாமே இருக்கணும்.
ஆமாம், இங்கே பாரு. இது அதெல்லாம் நீ இப்போ இப்போ நீ முன்னாடி நீ ஃபஸ்ட்டு கட் பண்ண வெங்காயம் அது, நான் இப்போ கட் பண்ண வெங்காயம் இது.
அடியில் தோண்டி எடுத்துட்டு இருக்கேன்.
நீ கட் பண்ணிட்டு பா இப்போ வந்து அப்படியே பழி உன்னை கிரெடிட்ஸ் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி பழியை நீ என் மேலே போடுற. வெங்காயம் கட் பண்ண தெரியல. வந்துட்டு அப்படியே
கிளம்பு மாதிரி புலம்பிட்டே இரு.
சொல்லலை நாங்கள் ரெண்டு பேரும் சமைச்சா எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்தீங்களா? அதோடு அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் ஆச்சு. சும்மா ஃபோனில் வந்து ஏதோ நியூஸ் வந்து அதை பார்த்துட்டு இருந்தார் அவர், அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே வந்து அவர் ரெண்டு மூணு தோசை சாப்பிட்டாரு, நான் ஒரு தோசை சாப்பிட்டேன். சரி லைட்டாக வச்சுக்கலாம், மதியானம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். இப்போ வாங்க ரெசிபி பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கனுக்கு மேரினேட் பண்ண என்னென்ன போட்ட சொல்லு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
நான் அப்புறமா சொல்கிறேன், ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அப்புறமா வாய்ஸ் வருது. ம் அரை கிலோ சிக்கனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசால், கறி மசால், கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறமேட்டுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் தயிர், அப்புறம் பட்டர் கொஞ்சம் போட்டேன், பச்சை மிளகா போட்டேன், அப்புறம் உப்பு போட்டேன்.
அளவெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், ம் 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 ஓகே, உப்பு டன்.
இது ரொம்ப எண்ணெயாக இருக்க போதுல, எனக்கு தெரில,
Okay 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 stop. இடிச்சு தரவா?
காயவே இல்லை. அடுப்பு ஒரு
ஏன்
கட்டி கோச்சு வீடியோ
எப்போவுமே என்ன பண்ணணும் வெங்காயம் போட்டோன்னே?
உப்பு போடணும், அப்போ தான் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க சீக்கிரம் நல்லாயிருக்கும், தண்ணியெல்லாம் சீக்கிரம் வெளியே வரும்.
ஏன்
அதனால்
உனக்கு யார் ஏதாவது சொல்லி கொடுத்தா?
this is science. ஊறுகாயில் ஏன் உப்பு போடுற
ஏய் நீ பாட்டுக்கு போட்டு இருக்க,
சொல்லு?
கெட்டு போயிடக்கூடாது.
ஏன் என்ன? இன்று சமையலுடன் உங்களுக்கு ஒரு அறிவியல் துணுக்கு.
என்ன துணுக்கு
ஏன் ஊறுகாய் ஏன் ஊறுகாயில் உப்பு போடுறோன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
விட்டுரு, அதுவே வதங்கிரும்.
கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீ ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்க.
என் ஹஸ்பண்ட் வந்து டீ காஃபிலாம் குடிக்க மாட்டார்.
ம்
சரி பாவம் மனுஷன் அவ்வளோ தூரம் நின்று செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி அவருக்கு பால் ஆற்றி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஆற்றி கொடுத்தேன்.
வந்து யூஜி படித்தது எல்லாமே வந்து சைனாவில் அப்படிங்கிறதுனால அங்கே பேச்சுலர் குக்கிங் தான் ஃபுல்லாக அஞ்சு ஆறு வருஷத்துக்குமே. ஸோ அதனால் அவருக்கு பேசிக் குக்கிங் ஓரளவு தெரியும். ஸோ தைரியமாக நம்பி நீங்களும் ட்ரை பண்ணலாம். ரெசிபி ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நார்மலாக நம்ம கடாயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம அந்த மேரினேட் பண்ணுறதுக்கு என்ன மசாலாம் போட்டாரோ மசாலா கொஞ்சம் கொஞ்சம் அளவை அந்த வெங்காயம் தக்காளிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கனையும் கூட வந்து ஆட் பண்ணி மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். சும்மாவே ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸில் சிக்கன் கிரேவியே ரெடி ஆகிடும். நம்ம வெந்துருச்சா சிக்கன்னு எடுத்து பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். கலரெல்லாம் ரொம்ப ஹோட்டலில் செய்கிற மாதிரிலாம் வராது, கொஞ்சம் நேட்டிவ் ஸ்டைலில் தான் இருக்கும். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லெவன் தேர்ட்டி போல் லஞ்சுக்கான வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஸோ வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடித்தோம். நானும் தலைக்கு ஹேர் பேக் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஊறின வெந்தயம், கொஞ்சமாக தயிர், அப்புறம் எக் ஒயிட்டு, கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு நம்ம ஹேருக்கு ஏற்ற மாதிரி அளவாக அரைச்சி தலைக்கு ஊற வச்சு தேய்ச்சி குளிச்சிடலாம். குளிச்சுட்டு வந்து லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. அவர் வந்து கொஞ்சம் கிரேவிக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு ஆம்லெட் வச்சுக்கிட்டாரு. நான் வந்து சப்பாத்தி, கொஞ்சமாக எக் ரைஸு, கொஞ்சம் வேக வச்ச காய்கறி, அப்புறம் சிக்கன் அப்படி வச்சுக்கிட்டேன். இந்த தடவை கோதுமை மாவு வாங்குறதுல வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டோம். எப்பயும் வாங்குற கோதுமை வாங்காமல் வேறு கோதுமை வாங்கி அரைச்சதுனால ரஃபாக தான் வந்துச்சு சப்பாத்தி. அதை விட ஒரு பெரிய மிஸ்டேக் நான் என்ன பண்ணிட்டேன்னா, சாப்பாடு கொஞ்சம் அடி பிடிக்க விட்டுட்டேன். பட் மேலால் இருந்த சாப்பாடெலாம் நல்லா இருந்தது. அதை போட்டு அவர் சாப்பிட்டுட்டாரு பாவம். சண்டே அப்படின்னாவே எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்றா உட்காந்து நீயா நானா பார்க்குறது. அதை பார்த்து முடிக்கும் போதே அம்மா அப்பா வந்தாங்க.
அப்படி டேஸ்ட்டாக இருக்கு. ஒருவேளை இந்த சொல்லுவாங்கல்ல,
என்னோட எஃபர்ட்டும் கொஞ்சம் இருக்குமா, நானும் கொஞ்சம்
அச்சோ அம்மாடியோ ரைட்டு, அன்பு பாசம் ஒய்ஃபுக்காக கலந்து செஞ்சுருக்காருல,
திட்டிக்கிட்டே செஞ்சா.
சூப்பராக இருக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சட்டியோடு இது சட்டியோடு எடுக்கிறியா?
இல்லை, மேலே மட்டும்தான்.
அவ்வளோதான், விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு டேயில் நடந்த விஷயங்களை நான் ரேண்டமாக வந்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு விலாக் ஆக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு டே எனக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.